சத்தியவசன தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்திலே எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நன்மை நிறைந்த நாளாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சிக்கிறோம். இந்த நாளின் தியானத்தை ஆரம்பிக்கும் முகமாக வேதாகமத்தில் இருந்து ஒரு சங்கீத வார்த்தையை உங்களுக்கு வாசித்து காட்ட நான் விரும்புகிறேன். சங்கீதம் 31 19வது வசனம், 31ஆம் சங்கீதம் 19வது வசனம். அது இப்படி சொல்லுகிறது: உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. இந்த வசனத்தில் ரெண்டு காரியங்கள் இருக்கிற பாருங்க. கர்த்தர் நன்மை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அது யாருக்கென்று சொன்னா, ஒன்று கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு, அதாவது கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தரை கனப்படுத்தி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு. நீங்கள் அப்படிப்பட்டவர்களா? உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். ரெண்டாவதாக, மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு, என்னதான் வந்தாலும் என்ன இக்கட்டு வந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் முகமாக, அவருடைய நாமத்தை பிரசித்திப்படுத்தும் முகமாக, பரிசுத்தப்படுத்தும் முகமாக மனுஷருக்கு முன்பாக துணிகரமாய் யார் நிற்கிறீர்களோ உங்களுக்குத்தான் அந்த நன்மை ஆண்டவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். இந்த நன்மைகளை யாரும் கண்டதில்லை என்னும் ஒரு இடத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, தேவதூதர்கள் கூட கண்டதில்லை என்று சொல்லி. இன்றைக்கு இருக்கிற நவீன தொழில்நுட்பங்களுக்கு கூட அந்த நன்மை என்னதென்று தெரியாது. அப்படிப்பட்ட நன்மைகள் எங்களுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எங்களுடைய பிதா நன்மைகளின் பிதா என்கிறதை நாங்கள் உணர வேண்டும். இந்த நாளிலே அதைத்தான் நான் உங்களுக்கு மனதிலே பதிக்க வைக்க விரும்புகிறேன். இந்த வசனத்தையே குறிப்பிட்டு பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலும் இதையே குறிப்பிட்டு எழுதுகிறார். ஆனால் இன்னும் ஒரு காரியத்தை அவர் தொடர்ந்து எழுதுகிறார். என்னென்று சொன்னால், யாருக்கும் இது தெரியாது, மறைத்து வைக்கப்பட்டிருந்தாலும் நமக்கோ இவைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று எழுதுகிறார். நமக்கோ ஒன்று சொல்லும் பொழுது அன்றைக்கு பவுல் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் குறிப்பிட்டாலும் இன்று கர்த்தருடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு அது வெளிப்படுத்தப்பட்டு தான் இருக்கிறது. என்ன நன்மை? ஆண்டவருடைய ரட்சிப்பு, அவருடைய மீட்பு, அவர் எங்களுக்கு வைத்திருக்கிற நித்திய வாழ்க்கை என்ற ஏராளமான நன்மைகள். ஆனால் நாங்களோ நன்மை என்று சொல்லும் பொழுது இந்த உலக ரீதியாக நாங்கள் கணக்கிடுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளோ ஒரு நாளும் அழியாததும் ஒருவராலும் அழிக்கப்படக்கூடாததுமாய் இருக்கிறதுங்கிறதை நாங்கள் முதலாவது உணர வேண்டும். எங்கள் தேவன் நன்மைகளின் பிதாவானவர். இந்த வேதாகமத்திலே, பரிசுத்த வேதாகமத்திலே நன்மை என்ற சொல்லை நீங்கள் தேடி பாருங்கள். ரெண்டு காரியத்தை, ரெண்டு வசனங்களை உங்களுக்கு முன்பாக இன்றைக்கு நான் வைக்கிறேன்.
ஒன்று அதிகமாக கிறிஸ்தவர்களுக்கு பரிச்சயமான வசனம் ரோமர் 8:28. தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிறார் என்று இருக்கிறது. அந்த நன்மை என்ன? நாங்கள் இதை தப்பாக பலர் புரிந்து கொள்வதுண்டு. எது நடந்தாலும் அது நன்மைக்குத்தான். நாங்கள் எல்லாவற்றையும் குறுகலான கண்ணோட்டத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அந்த நன்மை இன்னதென்று நாங்கள் அறிய வேண்டுமானால் இந்த ரோமர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அதிலே அந்த நன்மை தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாகும் நன்மை. நாங்கள் அந்த சாயல் இழந்து போயிருந்தோம், பாவத்துக்குள்ளே விழுந்து போயிருந்தோம். அவர் தம்முடைய குமாரனை அனுப்பி அவருடைய இரத்தத்தினாலே எங்களுடைய பாவங்களை கழுவி அன்றிலிருந்து நாங்கள் அவரை சந்திக்கும் நாள் வரையிலும் அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாங்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிற பெரிய நன்மை. நாங்கள் இயேசுவை சந்திக்கும் பொழுது அவரை போலவே இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் இன்றைக்கு பூரணமானவர்கள் அல்ல, அந்த பூரணமான அந்த சாயலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறவர்களா. எந்த பெரிய நன்மை பார்த்தீர்களா? இன்னும் ஒரு வசனத்தை நான் வேதத்திலிருந்தே வாசித்து காட்டுகிறேன். யாக்கோபு எழுதின நிருபத்திலே 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி, கவனித்தீர்களா? நன்மையான எந்த ஈவும் பூரணமான குறைவற்ற எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி, அது பிசாசிடத்திலிருந்து வராது, எந்த நன்மையும் வராது. இது பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. அவர் ஜோதிகளின் பிதா. நன்மையை குறித்து வேதத்தில் பார்க்கிற இடமெல்லாம் அவர் வெளிச்சமாக ஒளியானவருங்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அவரிடத்தில் இருள் இல்லை, அவரிடத்தில் நன்மையை தவிர தீமை ஒன்றுமே இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் யோபு பக்தனுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய கதை தெரியும். இப்போ நான் சொல்ல வரவில்லை. எல்லாமே இழந்து போனார், எல்லாமே போயிட்டது. கடைசியில் அவருக்கும் சரீரத்திலே சொறி உண்டாகி சாம்பல்லே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். மனைவிக்கு இப்பொழுது அவரை பார்க்கவே கோபம் வருது. இவ்வளவும் இழந்தும் இன்னும் நீர் உத்தமத்தில் இருக்கிறீரோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ்வளவு போயும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் என்று வணங்கி கொண்டிருந்தவருக்கு அவருக்கே வியாதி வந்த பொழுதும் இன்னும் யோபு உத்தமத்திலே தங்கி இருந்தார். முடியுமாங்களால? அப்பொழுது மனைவி வந்து சொல்லுகிறார், அவரை தூஷித்து உம்முடைய ஜீவனை விடும், செத்துப்போம் என்று சொல்லுகிறார்.
யோபு என்ன சொன்னார் தெரியுமா? அடியாத்த நீ பைத்தியக்காரிய போல பேசுகிறாய், கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ? ஆனால் அந்த இடத்துல தீமை என்று அவர் சொல்கிறது, அவர் அந்த சொல்லு சரியோ எனக்கு தெரியல. ஏன்னா கர்த்தர் தீமையை தரவே மாட்டார். நன்மை இல்லாத காரியங்களும் எங்களுக்கு நிகழுவதற்கு அவர் இடம் கொடுப்பாருங்கிறது சுத்தமான ஒரு உண்மை. ஆனால் இதே யோபு பின்னாலே சொல்லுகிறார், நான் போகிற வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். எவ்வளவு ஒரு விசுவாசம்! எல்லாமே இழந்து எல்லாமே முடிந்து வாழ்க்கையில சகலமும் அவருக்கு தெரியாத, திரும்பவும் தன்னுடைய ஆசீர்வாதங்கள் ரெட்டி மடங்காக வரும் என்று தெரியாத பட்சத்திலும் அவர் தேவனை நம்பினார். பார்த்தீங்களா? தேவனையே சார்ந்திருந்தார். எல்லாம் இழந்த வேளையிலும் சார்ந்திருந்தார். இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். இதை நீங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டாலும் சரி, சிந்தித்து பாருங்கள். தேவன் எங்களுக்கு தீமையை தருகிறவரே அல்ல. இதை நீங்கள் மறுக்க முடியாது. அவர் நன்மைகளின் தேவன், தருகிறதெல்லாம் நன்மைதான். இப்பொழுது என்னுடைய கேள்வி இதுதான். எங்களுக்கு சொல்லி முடியாத ஈவுகளை தந்தார் என்றெல்லாம் நாங்கள் பாடுகிறோம். உங்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மைகள் ஈவுகளை ஒரு கடுதாசியில் ஒன்றன் பின்னொன்றாக எழுதி பாருங்கள். எண்ணுக்கணக்கில்லாத நன்மைகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே இவைகள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு கடவுள் என்னை கைவிட்டார் என்று சொல்லுகிற ஒரு பழக்கம் எங்களிடத்துல உண்டு. அது மாற வேணும். நான் உங்களிடத்துல கேட்கிறேன், ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நன்மையை செய்தார். இன்றைக்கு ஒரு காரியம், நல்ல காரியம் நடந்தது, எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைத்தது, எனக்கு ஒரு பேரப்பிள்ளை, ஒரு குழந்தை கிடைத்தது, ஏதோ ஒன்று நடந்திருக்கும். நான் என்ன செய்வேன்? நான் சந்தோஷப்படுவேன், எல்லாரோடும் களி கூறுவேன், சாட்சி சொல்லுவேன், தேவனை மகிமைப்படுத்துவேன், பெரிய கூட்டங்கள் வைத்து சாட்சி சொல்லுவேன். இதில் தப்பா? இல்லை, செய்துதான் ஆகணும். கர்த்தர் செய்த நன்மைகளை அறிவித்துத்தான் ஆகணும். ஆனால் நான் இப்பொழுது உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன். நமக்கு நன்மை இல்லை என்று தோன்றுகிறவை, அதாவது தேவன் தீமையை தரமாட்டார். ஆனால் சில சம்பவங்கள் எங்களுக்கு நன்மை இல்லாதது போல் இருக்கும். உதாரணத்துக்கு எனக்கு ஒரு வியாதி வந்தது, ஆண்டவர் நன்மை செய்தார் என்று சொல்லுவேனா? இல்லை. இன்றைக்கு என்னுடைய வீட்டுக்குள்ளே திருடர் வந்து எல்லாம் கொண்டு போட்டாங்க, கொள்ளையடி, ஆண்டவர் நன்மை செய்தார் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவேனா? யோபு மாதிரி சொல்லவே மாட்டேன். ஆனால் இப்போ கேள்வி இதுதான், நமக்கு நன்மை இல்லாதது போல தோன்றுகிற காரியங்கள் எங்களுக்கு வரும் பொழுதும் பிரியமானவர்களே, அவைகளும் தேவன் எங்களுக்கு தந்திருக்கிற த பெஸ்டான கிஃப்ட், மிக மிக சிறந்த பரிசு என்று உங்களால் அறிக்கையிட முடியுமா? கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், உபத்திரவங்களும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஈவுகள். ஏனென்றால் அவைதான் எங்களை உருவாக்குகிற உபகரணங்கள்.
நாங்கள் அதை மறந்து போய் பிரச்சனைகள் வரும் பொழுது நாங்கள் தேவனிடத்திலிருந்து விலகி போகிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா இல்லையாங்கிறதை நீங்கள் கணித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளானால் உலக கண்ணுக்கும் நம்முடைய கண்ணுக்கும் நன்மை இல்லை போல தெரிகிற காரியங்களும் அவர் நமக்கு கொடுக்கிற அன்பின் சிறந்த ஈவாக இருக்கிறதுங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்த கேள்வியோடு இந்த சிந்தனையை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன்.